ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மத்தேயு 7:7. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கேளுங்கள், தேவனிடத்தில் நீங்கள் கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எப்படி கேட்க வேண்டும்? மூன்று காரியங்கள். ஒன்று, தேவனுக்கு பிரியமானவைகளை செய்து கேட்க வேண்டும். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்கிறது, அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். அப்படியானால் முதல் காரியம், தேவனுக்கு பிரியமானவைகளை நாம் செய்ய வேண்டும். இரண்டாவது, அவருடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும். அவருடைய சித்தத்தின்படி 1 யோவான் 5:14 சொல்கிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். முதலாவது அவருக்கு பிரியமானதை செய்து கேட்க வேண்டும். இரண்டாவது, அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்க வேண்டும். மூன்றாவது, விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். மத்தேயு 21:22 சொல்கிறது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். விசுவாசத்தோடு தேவனிடத்தில் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். முதலாவது, கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எப்படி கேட்க வேண்டும்? அவருக்கு பிரியமானவைகளை செய்து கேட்க வேண்டும். இரண்டாவது, அவருடைய சித்தத்தின்படி கேட்க வேண்டும். மூன்றாவது, விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். நிச்சயமாய் தேவன் உங்களை ஜெபத்தை கேட்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.